பொறுமையா இருந்து எவ்வளவு நாள் வாழ போறோம் ஆயிரம் வருஷம் வாழ போறோமா நூற தாண்ட போறோமா ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ராத்திரி பத்து மணிக்கு படுத்தா கால ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம் அடுத்த நாள் ராத்திரி பத்து மணிக்கு படுத்தா கால ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம் நீங்க எட்டு மணி நேரம் ஒரு நாள் தூங்குறோம் தூக்கத்துல பாத்தி கணக்கு போட்டு பாருங்க எயிட் பிளஸ் எயிட் பிளஸ் கணக்கு போட்டீங்கன்னா இருபது ஆண்டு காலம் நம்மளுடைய தூக்கத்திலே போயிடுது ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கை அறுபது ஆண்டு காலம் அதுல இருபது வருஷம் தூக்கத்துல போயிடுது மீதி இருக்கிறது நாற்பது வருஷம் தான் அந்த நாற்பது வருஷத்துல குழந்தை பருவத்துல இளமை காலத்துல நம்ம எந்த வேலை வெட்டிக்கு போறது இல்ல பெற்றோர்களை டிபெண்ட் பண்ணிதான் இருப்போம் அதுல பத்து வருஷம் போயிடுது மீதி இருக்கிறது முப்பது வருஷம் அந்த முப்பது வருஷத்துல வயதான காலத்துல முதியோர் காலத்துல ஏப்பா இல்ல நம்ம புள்ள பாத்துக்குவோம் அப்படின்னு நம்ம ஓடி வேலை செய்ய முடியாத காலங்கட்டங்கள் அதுல பத்து வருஷம் போயிடும் மீதி இருக்கிறது இருபது தான் ஓடி ஆடி வேலை செஞ்சு சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த இருபது ஆண்டு காலத்தில் நாலு பேர்த்து நல்லது பண்ணி தாயுதப்பண்ணி நல்லது பண்ணி அனந்தங்கச்சி அக்கா தம்பி சித்தப்பூரி இப்போ மாமச்சம் பங்காளி பக்கத்து விட்டுக்கான எடுத்து விட்டுக்கா வேண்டிய வேண்டாம்னு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணி இப்படி ஒருத்தான் இருந்தா அப்படி ஒருத்தன் வாழ்ந்தா அப்படி செத்தான் நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம பேரை சொல்லணும் அந்த மாதிரி ஏதாவது சாதிச்சுட்டு போனோம் தான் நான் அடிக்கடி சொல்லுவேன்